போருக்கு புறப்படுவோம், நாம் போருக்கு புறப்படுவோம், போருக்கு புறப்படுவோம், நாம் போருக்கு புறப்படுவோம். தேவன் நம்மை அழைக்கிறார், நாம் போருக்கு புறப்படுவோம். தேவன் நம்மை அழைக்கிறார், நாம் போருக்கு புறப்படுவோம். உலக கவலையோ நம்மை ஆட்கொள்ள முடியாது. உலக கவலையோ நம்மை ஆட்கொள்ள முடியாது. தேவன் நம்மோடு இருக்கிறார், நாம் பயப்பட தேவையில்லை. தேவன் நம்மோடு இருக்கிறார், நாம் பயப்பட தேவையில்லை. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று தேவன் சொன்னாரே. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று தேவன் சொன்னாரே. அப்பொழுது அவன் உங்களை கண்டு நடுங்கி போவானே. அப்பொழுது அவன் உங்களை கண்டு நடுங்கி போவானே. தேவன் பலத்தோடு நாம் எதிர்த்து நிற்போமா? தேவன் பலத்தோடு நாம் எதிர்த்து நிற்போமே. பிசாசு அதை கண்டு அவன் ஓடி போவானே. பிசாசு அதை கண்டு அவன் ஓடி போவானே. உலகத்தில் உபத்திரத்தை கண்டு நாம் கலங்க வேண்டாமே. உலகத்தில் உபத்திரத்தை நாம் கண்டு கலங்க வேண்டாமே. தேவன் ஜெயித்தார், நாமும் ஜெயிப்போம், தைரியம் கொள்வோமே. தேவன் ஜெயித்தார், நாமும் ஜெயிப்போம், தைரியம் கொள்வோமே. போருக்கு புறப்படுவோம், நாம் போருக்கு புறப்படுவோம். தேவன் நம்மை அழைக்கிறார், நாம் போருக்கு புறப்படுவோம். தேவன் நம்மை அழைக்கிறார், நாம் போருக்கு புறப்படுவோம். நன்றி.